Buy sell property நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இப்போ பார்க்குற வீடு தமிழ்நாட்டில் கன்னியாகுமரி மாவட்டத்தில் கட்டதுரையில் விற்பனைக்காக உள்ளது. இந்த வீடு மொத்தம் 7 சென்ட்ல இருக்குது. இப்போ பார்க்குறது வீட்டோட ஹால். ஹாலில் சின்னதாக ஒரு பேசின் வச்சுருக்காங்க. இப்போ பார்க்குறது மேலே போகக்கூடிய படிக்கட்டு. இப்போ பார்க்குறது பெட்ரூம். பெட்ரூமில் 2 ஜன்னல் வச்சு ரொம்ப அழகாக கட்டியிருக்காங்க. பெட்ரூம் வந்து ரொம்ப ஸ்பேஷியஸாக இருக்குது. அடுத்து நம்ம பார்க்க போகிறது பாத்ரூம். பாத்ரூமில் ஷவர் வச்சுருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்குறது இன்னொரு பெட்ரூம். இன்னொரு பெட்ரூம்லையும் ஜன்னல் வச்சு ரொம்ப அழகாக கட்டியிருக்காங்க. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்குறது கிச்சன். கிச்சன்லையும் காற்று வர்றதுக்கு ஜன்னல் வச்சுருக்காங்க. இந்த வீட்டில் தண்ணி வசதி ரொம்ப நல்லா இருக்குது. இந்த வீட்டோட விற்பனை விலை 29 லட்சம்னு சொல்லியிருக்காங்க. வாங்கணும்னு விருப்பம் உள்ளவங்க டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.